அன்னூரில் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கூட்டத்தில் ஒன்றிய தலைவர் உட்பட ஒன்பது உறுப்பினர்கள் வெளிநடப்பு. கோவை மாவட்டம் அன்னூர் ஒன்றியத்தில் ஒன்றிய மன்ற கூட்டம் அலுவலக கூட்ட அரங்கில் ஒன்றிய பெருந்தலைவர் அம்பாள் பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. கடந்த நான்கு மாதங்களாக மேற்கொள்ளப்பட்ட குடிநீர் தொட்டி சுத்தம் செய்தல், சுகாதார பணிகள் குறித்தும் கவுன்சிலர்கள் மற்றும் ஒன்றிய தலைவர் உள்ளிட்டோர் அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினர். அப்போது அதிகாரிகள் வழங்கிய பதில் திருப்தி அளிக்காமல் அலட்சியமாக பதில் கூறுவதாக தெரிவித்து கூட்ட அரங்கிலிருந்து அன்னூர் ஊராட்சி ஒன்றிய தலைவர் அம்பாள் பழனிசாமி மற்றும் அதிமுக, பாஜக கவுன்சிலர்கள் என ஒன்பது பேர் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர்.